ஆகவே நிறைய பிரச்சனைகளை வந்து திமுக இன்னைக்கு தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆகவே எடப்பாடியாருடைய விளம்பரங்கள் மக்களை மிகவும் கவர்ந்திருக்கிறது. தாலிக்கு தங்கம், ஐம்பதாயிரம் ரூபாய் பணமுடிப்பு, இவையெல்லாம் இந்த ஆட்சி திமுக ஆட்சி அதை ரத்து செய்திருக்கிறது. இலவசமாக முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் தந்த இருசக்கர வாகனம் திட்டத்தை இவர்கள் ரத்து செய்து விட்டார்கள். நிறைய பிரச்சனைகளை எடுத்து போட்டு பேசணும்னா இந்த தாலிக்கு தங்கம் அது விளம்பரம் மக்கள் மத்தியில் நிறைய கவரேஜ் ஆகுது. ஆகவே இப்படி நல்ல ஒரு இது போயிருக்கு. நாம் தேர்ந்தெடுத்திருக்கின்ற அந்த இரட்டை இலை எடப்பாடியாருடைய வாக்குக்கு சென்னையை பொறுத்த மட்டில் மூன்று சென்னையிலும் இன்னும் அதிகமாக இரட்டை இலையை சார்ந்தவர்கள், இங்கே முரசு மத்திய சென்னையில் சேர்ந்தவர்கள் பிரகாசமாக நம்மை போன்று உழைத்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், திமுகவை சார்ந்தவர்கள் கடந்த ஆறு மாதம் தேர்தல் வரும் என்று தெரிந்தவுடன் ஒவ்வொரு வட்டத்திலும் யார் யார் திமுகவுடைய பிரதிநிதிகளோ அவர்களுடைய வீடுகளில் அடக்கலமாகிவிட்டது காந்திபுரம் போன்ற நோட்டுகள். இன்றைக்கு ஒவ்வொருவரும் டெய்லி ஒரு வேட்பாளர் உடைய ஏஜென்ட், கிளை வேட்பாளர், பூத் ஏஜென்ட் பாக்கெட்டில் பார்த்தால் இருபதாயிரம் பணம் எடுத்துக்கொள்கிறார். நேரடியாக இந்த அம்மாவை சந்திக்கிறார். அக்கா வணக்கக்கா, இந்தாங்க எத்தனை ஓட்டுக்கா? அஞ்சு ஓட்டு இருக்குதுடா குடுன்னு வாங்கிக்கிறாங்க. ஆனால் அந்த ஓட்டெல்லாம் மாறதான் போகுது அவங்களுக்கு. நீ என்ன உங்க வீட்டு துட்டா கொடுக்குற, நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி இந்த ரெண்டு வருஷத்தில் சம்பாதிச்சு வச்சுக்கிறோம் குடுன்னு வாங்கி வச்சு பின்னாடி பேசுகிறாங்க. ஆக திமுக எப்படின்னா, எப்படி இருந்தாலும் நம்ம எடுக்க போகிற சீட்டு எது, வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை மூணு நம்ம தான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவன் முன்கூட்டியே பணத்தை இறைச்சிட்டான். நம்முடைய வேட்பாளர் எப்படின்னா, யார் என்ன யாருக்கு கொடுக்குறது என்ன தெரியும், நம்ம வந்து ஒரு மெதார்த்தனமாக இருந்து கடைசி நேரத்தில் நாம் வந்து தனித்து நிற்கிற நிலைமைக்கு நம்முடைய ஆதரவு அவங்களுக்கு முழுசாக கொடுத்துருக்கோம். இருந்தாலும் நமக்கு நிச்சயமாக வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. இருந்தாலும் ஆமை முயலாக இருந்து விடாமல் நாமும் அந்த ஆமைக்கு முயல் வித்தியாசம் பார்க்காமல் அதிக வேகத்தில் கங்காரு போல் உழைத்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதியாக சொல்லக்கூடிகிறேன். இருபது இடங்களுக்கு மேல் இரட்டை இலை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது சென்னை உள்பட மற்ற பகுதிகளில். ஆகவே திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு என்று நான் சொல்லவில்லை. எனக்கு தெரிந்த ஒரு எஸ்பிசிஐடி உடைய அதிகாரி காலையில் என்னிடம் பேசும்பொழுது என்னை அவர் சில பரிசோதனை செய்தார். நீங்கள் எத்தனை இடத்துல கெளிப்பீங்கன்னு என்ன கேட்டார். நாங்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து இடத்துல பிடிச்சிருவோங்க அப்படின்னா. நான் அவ்வளோ தெளிவாக பத்து இடம் சொல்கிறேன், நீ ஒண்டியா? நான் ஒண்டி இல்லைங்க, எங்கள் கூட்டணி தாங்க அப்படின்னு சொன்னேன். அப்படியா, அப்போ ஏடிஎம்கேனா அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வாங்கிட்டு அவர் சொல்கிறாரு, எடப்பாடியார் இருபது இடத்துல நிச்சயமாக பிடிச்சிருவார், திமுக அடுத்தபடி தான் வரும், மூணாவது இடத்துல உங்கள் நீங்கள் உங்களுடைய கூட்டணி மோடி வருவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆகவே இன்னும் கொஞ்சம் அதிகமாக இவங்க வேலைகள் எந்த விதமான இதில் வந்து இப்போ கோஷ்டி அரசியலே கிடையாது.
இவாள் அவாள்லாம் கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடின்னு வந்துட்டாங்க. நான் ஏன்னா சுற்றி பார்க்கும்போது அந்த எண்ணமே அவங்களுக்கு தோணல. அவங்க அந்த கரெக்டாக வந்து அந்த லெவலில் நின்றாங்க. ஒருமித்த கருத்தோடு ரெட்டலை வெற்றி பெறணுன்ற வெறியோடு ஒவ்வொரு தொண்டனும் வேலை செய்கிறான். நாமளும் அதுக்கு உ உறுதுணையாக இருந்து நாமளும் வழி நடத்திட்டு வந்திருக்கோம். ஆகவே வருகின்றவர்கள் நம்மை உதாசீனப்படுத்தாமல் நம்மை தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் நம்முடைய மூலமாக அவர்களுக்கு குறைந்தது மூன்று சென்னைகளிலும் நம்மால் ஒரு லட்சம் வாக்குகளை பெற்றுத்தர முடியும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.